இன்றைக்கி நடந்த ஒரு சம்பவம். இந்த தமிழ்நாட்டிலாம் இப்போ எலெக்ஷன் நடக்கிறதுனால ஓட்டுக்காக வந்து எல்லாம் அப்பா அம்மா பேர் எல்லாம் என்கொயரி பண்ணி ஆதார் கார்டெலாம் கலெக்ட் பண்ணிட்டுருக்குறாங்க. நானும் எங்கள் வீட்டில் இதெல்லாம் அனுப்பிச்சி விட்டேன் ஆந்திராவிலேருந்து. எங்கள் அம்மாவுக்கும் ஓட்டு இருக்குது. எங்கள் அம்மாவுக்கு வந்து இப்போ ஆதார் கார்டு அது இந்த சாதா செல்லு வச்சுக்குது. ஆதார் கார்டு வந்து அனுப்ப தெரியாது அதுக்கு. அதுக்காக சரி நம்பர் வாங்கி அவரது அனுப்புங்கன்னு சொல்லி அந்த வெரிஃபிகேஷன் பண்ணுறவருடைய இதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஓட்ரு வெரிஃபிகேஷன் பண்ணுறவருடைய நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு கால் போடுறேன் சேலத்துக்கு. கான்ஃபரன்ஸில் பேசுகிறேன். எங்கள் அம்மாட்ட கேட்குறேன். அவர் கேட்குறாரு, உங்கள் அப்பா பேர் என்னான்னு கேட்குறாரு. எங்கள் அம்மாவை வயசு எழுபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கும். அம்மா இப்போ அப்பா பேர் கேட்குறாரு. அப்பா பேர் வந்து துரைசாமின்னு சொல்லுது. உங்கள் அம்மா பேர் என்னான்னு கேட்குறாரு. எனக்கு தெரியாதுல்ல, ரொம்ப அம்மா அப்பாருடைய அப்பா பேர் தெரியும், அம்மானுடைய அம்மா அப்பா பேர்லாம் தெரியாது. ரொம்ப வயசானவங்க இல்லை, அவங்கள ஞாபகம் இல்லை எனக்கு. அப்பா பேர் சொல்லிடுச்சு. அம்மா பேர் அப்படின்னோன்னா பெரியம்மா அப்படின்னுச்சு. எனக்கு சரியான கோபம் வந்துருச்சு. பெரியம்மா சின்னம்மாவை பற்றிலாம் இப்போ எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறா? அம்மா பேர் தான் அவர் கேட்குறாரு, அம்மா பேர் சொல்லணும். இப்போ எங்கள் அம்மா என்ன பண்ணோம்னா பேசிக்கிட்டே இருக்கும்போது வந்து வேறு டாபிக் அப்படியே எடுத்துக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்கும். இப்போ ஒன்று கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு அடுத்தது சம்மந்தம் இல்லாத அந்த லிங்க் பண்ணவங்களாம் சொல்லிட்டே இருக்கும். பெரியவங்க நான் அப்படி சொன்னாங்க, சின்னவங்க இப்படி சொன்னாங்க, சின்னம்மா அப்படின்னு அப்படி இல்லை அவங்க பேரில் அவங்களே கேட்பாங்களே என்னமோன்ட்டு இதை யூகமாக சொல்லும். நான் சொன்னேன், பெரியம்மா பேரை எதுக்கு கேட்குற? அது கான்ஃபரன்ஸில் ரொம்ப அர்ஜென்ட்டாக பக்கத்துலலாம் வெரிஃபிகேஷன் நிறையா கூட்டத்தோடு இருக்கிறார் போல் இருக்குது ஆஃபீஸில். பெரியம்மா நினச்சி பாரு. அப்புறமா பெரியம்மா பற்றி ஏன் பேசுகிற, பேர் சொல்லு, உங்கள் அம்மா பேர் சொல்லுன்னு சொல்கிறேன் எங்கள் அம்மாக்கிட்ட. எங்கள் அம்மா பேர் தான் பெரியம்மா அப்படின்னுச்சு. ஓ, அம்மா பேரே பெரியம்மாவா? எனக்கு ஒரே சிரிப்பு வந்துருச்சு. இதே மாதிரி சினிமாவில் ஒரு நடந்த ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகம் வந்துருக்குது. இந்த அவனிவன் படத்தில் வந்து போலீஸ் வந்து கேட்பாங்க, ஏய் வேண்டாம்பாங்க, கும்பரனுங்க சாமி அப்படிமா. ஏய் கும்பரத்தெல்லாம் இருக்கட்டும், பேரை சொல்லிட்டான் பாரு, பேர் தாங்க கும்பரனுங்க சாமிம்பாரு. அது என்னடா கும்பரனுங்க சாமி பேர் அப்படிம்பாரு. நானே உங்ககிட்ட எப்படி கும்பிட்றனுங்க சாமின்னு கும்பிட்டுட்டே இருக்கிறது, நீங்களும் எங்களை பார்த்து கும்பிட்றங்க சாமின்னு சொல்லணுமில்ல அப்படிம்பார். சூப்பரான காமெடி இல்லை அது.